ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதை என்னன்ட்டு பார்க்கலாம். நான் வந்து அடுத்த நாள் வந்து எங்கள் சித்தப்பா கிட்ட சொன்னேன், ஏன் சித்தப்பா நீங்கள் வந்து முன்னாடி மாதிரி ஒரு இதாக இருக்க மாட்டேங்கிறீங்க, எதுக்கு நீங்கள் இப்போ இதெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் இப்போ நடந்தது நடந்துட்டு, அதுக்காக நம்ம யாரையும் வந்து குறை சொல்லிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு அது சரியாக வருமா நீங்கள் அப்படின்னோடனே, இல்லைம்மா நான் குறை சொல்கிறதுக்கு இதுக்காக நான் சொல்லலை, உனக்கு வந்து இது கரெக்டாக இருக்குன்ட்டு நீ யோசிக்காமல் வந்து ஒரு முடிவு எடுத்துடுற, ஆனால் வந்து அது எனக்கு தான் தெரியுது என்ன விஷயமா இருக்கும் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் தான் வந்து யோசிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, சரி நீங்கள் அதெல்லாம் யோசிக்கிறதெல்லாம் கரெக்டு தான், நான் இல்லைங்கலை, இருந்தாலும் அந்த நேரத்தில் நம்மளுக்கு ஒரு சில இது வந்து கிடைக்கிறதுக்கான இது வேணுங்கிறது இருக்குது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கணும் அப்படின்னோடனே, சரி சரி நாங்கள் இப்போதைக்கு எதுவும் சொல்ல விரும்பலை, உங்கள்கிட்ட நாங்கள் பேசுகிறது வந்து கொஞ்சம் கோவமாக தான் இருக்கும், கோவமாக பேசுகிற விஷயங்கள்லாம் அப்படின்னோடனே, நான் யாரையும் வந்து கோச்சிக்கிற மாதிரி நிலமையில இல்லைம்மா, ஏன் அப்படின்னா நம்ம வந்து இல்லாமல் இருக்கிறப்போ நம்ம யாருக்கிட்ட கோச்சி என்ன பண்ண போகிறோம், நீங்கள் வந்து கொஞ்சம் நல்லா வசதியாக இருக்கிறீங்க, இப்போ உங்கள் நிலம நல்லா இருக்குங்கிறதுனால நீங்கள் பழசையெல்லாம் மறந்துட்டீங்க, ஆனால் வந்து நான் பழசையெல்லாம் எதுவும் மறக்கலம்மா அப்படிங்கிற மாதிரி எங்கள் சித்தப்பா சொன்னார். அதுக்கு தான் சொன்னோம், எங்கள் அப்பா வந்து இது பண்ணுறதுக்கான இது பண்ணுற நேரத்தை வந்து யோசிச்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இல்லாமல் அதுக்கான நேரங்கிறது உங்களுக்கு இப்போதைக்கு தெரிகிற மாதிரி இருக்கா, எந்த இதுக்காக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியணும் அப்படின்னா அதை நீங்கள் முழுமையாக நம்பினா மட்டும்தான் வந்து எதாக இருந்தாலும் தெரிஞ்சிக்க முடியும். அப்படி இருக்கிறப்போ ஏன் இந்த மாதிரியெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னோடனே, சரி விடுங்க நான் அதெல்லாம் இப்போதைக்கு பேச வேண்டாம் சித்தப்பா, பழசை பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல, உங்களுக்கும் கஷ்டம் எனக்கும் கஷ்டம், அதை பேசி என்ன ஆக போகுது விடுங்க அப்படின்னு சொன்னோடனே, இருந்தாலும்மா நீ சொல்கிற பேசி என்ன ஆக போகுதுங்கிற, ஆனால் வந்து அதோட கஷ்டங்கிறது எனக்கு தானே தெரியுது அப்படின்னோடனே, சரி விட்டுட்டு வேலையை பாருங்கள், ஜனா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா, வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா, சித்தியெல்லாம் எப்படி இருக்காங்களா, அதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னோடனே, ஆ எல்லோரும் நல்லா இருக்காங்க, யாருக்கும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, எல்லாம் நல்லா இருக்காங்கம்மா அப்படின்னோடனே, சரி நல்லா இருக்கணும் அப்படி தான் நான் நினைக்கிறேன் எல்லாரையும், நீங்கள் அதை யோசிச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னோடனே, சரி நான் எதுவும் வந்து உங்களுக்கு யோசிக்கலம்மா, முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை ஓவர் கம் பண்ணிவிட்டு நம்ம அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போக வேண்டியதுதான் அப்படின்னோடனே, சரி அடுத்த கட்டத்தை நோக்கி போகிறதுக்கான இதுங்கிறது நமக்கு தான் இருக்கும் அப்படின்னோடனே, நம்ம சரியான ஒரு பக்குவங்கிறது உங்களுக்கு இருக்கா என்னங்கிறது தெரியலை, நீங்கள் வந்து அவளை படிக்க வச்சுருக்கீங்க, எல்லாம் பண்ணியிருக்கீங்க, படிக்க வச்சுருக்கிறத யூஸ் பண்ணி நம்மளுக்கு ஒரு சில விஷயத்த வந்து நீங்கள் இது பண்ணியிருந்தீங்கனாலே போதும் அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் கரெக்டு தான்மா, நான் சொல்கிறத விஷயத்த நீங்கள் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான், நான் அந்த நேரத்தில் வந்து எதுக்காகவும் வந்து இது பண்ண தேவையில்ல அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க, இப்போ இந்த நேரத்தில் வந்து நம்மளுக்கு வந்து அது சரியாக தவறான்ட்டு நான் வந்து உங்களுக்கு ஆராயறதுக்கு வேலை இல்லை. எது நடந்தாலும் நடக்கட்டும். அந்த நடக்கிற விஷயங்களை நம்ம அதை வந்து ஓவர் கம் பண்ணி நம்ம கொண்டுட்டு வரணும்ல, அதுதான் நம்மளுக்கு முக்கியம் அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதெல்லாம் இப்போ பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல, பேசுறதுனால என்ன ஆகிட போகுது, யாதும் ஏதோ ஒரு விஷயம் மாறப்போகுதா பண்ண போகுதா, மாறுறதுக்கான விஷயங்கள்ங்கிறது இல்லை. மாறுற விஷயங்கள் மாறிக்கிட்டு இருக்கும். மாற முடியாத நம்ம அதுக்காக எதுவும் பண்ண முடியாது. நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் வந்து எதுவும் செய்ய முடியாத மாதிரியான இருக்கிறத தான் நம்ம வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் நீங்கள் இது பண்ணிக்கிட்டு இருக்க வேணாம், நம்ம எந்த அளவுக்கு ஒரு முன்னேற்றமாக பார்க்க முடியுமோ ஒரு விஷயத்த அதை பார்த்தனாலே போதும் அப்படின்னோடனே, சரி சரி அதெல்லாம் பார்ப்போம், முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு அது கரெக்டான வேலை நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்குதா அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும் அப்படின்னோடனே.